சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறும் israel, தாமதமாகும் பணைய கைதிகள் விடுதலை, ட்ரம்பின் Gaza திட்டத்தை செயல்படுத்துவோம் israel மிரட்டல், பணைய கைதிகள் தொடர்பில் israel பிரதமருக்கு கடும் எச்சரிக்கை விடுத்த Palestine குழு, எதிரிகள் ஈரானின் பாதுகாப்பு சக்தியை கண்டு பயப்படுகிறார்கள் கமேனி புகழாரம், இழந்த பகுதிகள் இனி உக்ரைனுக்கு கிடைக்காது அமெரிக்கா திட்டவட்டம், ட்ரம்புக்கு பதிலடியாக முக்கிய அமெரிக்க மாகாணத்தை விலை பேசிய ஐரோப்பிய நாடு. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலுக்கும் பலஸ்தீனத்திற்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த ஒப்பந்தத்தை israel மீறி வருவதால் பணைய கைதிகளின் விடுதலை தாமதமாகலாம் என சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக Gaza வுக்கு கிடைக்க வேண்டிய மனிதாபிமான உதவிகளை israel தொடர்ந்து நிறுத்தி வருவதால் ஹமாஸ் தரப்பு பணைய கைதிகளை ஒப்படைக்க தாமதம் செய்ய முடிவெடுத்திருக்கிறது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி மருத்துவ உதவிக்கான வாகனங்கள் பன்னிரண்டாயிரம் Gaza வுக்குள் அனுமதிக்கப்பட வேண்டும். ஆனால் இப்போது வரை எட்டாயிரத்தி ஐநூறு தான் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. தினமும் ஐம்பது பெட்ரோல் டீசல் டேங்கர்கள் அனுமதிக்கப்பட வேண்டும். பதினைந்து என்கிற எண்ணிக்கையில் தான் இவை அனுமதிக்கப்படுகின்றன. தற்காலிக வீடுகள் ஆறு லட்சம் உருவாக்கப்பட வேண்டும். ஆனால் இதுவரை ஒன்று கூட அமைக்கப்படவில்லை. குடிசைகள் இரண்டு லட்சம் தேவை. ஆனால் வெறும் இருபதாயிரம் மட்டுமே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆக இவற்றையெல்லாம் ஏன் israel அனுமதிக்கவில்லை? இப்படி செய்வதன் மூலம் israel போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி இருக்கிறது என ஹமாஸ் தரப்பு குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் மறுபுறம் israel வேறு சில நிபந்தனைகளை விதித்திருக்கிறது. அதாவது இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும் எனில் ஹமாஸ் தலைவர்கள் Gaza வை விட்டு முழுமையாக வெளியேற வேண்டும். அல் ஹசாம் படைப்பிரிவு எனும் அமைப்பை கலைக்க வேண்டும். இஸ்ரேலின் மீதமிருக்கும் எழுபத்தி ஆறு பணைய கைதிகளை விடுவிக்க உத்தரவாதம் தர வேண்டும் என israel பிரதமர் நெதன்யாகு வலியுறுத்தியுள்ளார். israel சிறையில் மோசமான நிலையில் உள்ள பல்லாயிரக்கணக்கான பலஸ்தீனியர்கள் பற்றியோ போதுமான உணவுப் பொருட்களை உள்ளே அனுப்பாமல் தடுத்து வைத்திருப்பது குறித்தோ இவர் எதுவும் குறிப்பிடவில்லை. இன்றும் கூட பத்து பலஸ்தீனியர்களை இஸ்ரேலின் ஸ்னைப்பர் குழு கொலை செய்திருக்கிறது என்று ஹமாஸ் குற்றம் சாட்டியுள்ளது. இந்த பிரச்சினை காரணமாக ஹமாஸ் அமைப்பு தங்கள் வசம் இருக்கும் பணைய கைதிகளை விடுவிக்க கூடுதலான நாட்களை எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட போவது israel மக்கள்தான். தங்கள் உறவினர்களை உடனடியாக மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்று இஸ்ரேலியர்கள் தெருவில் இறங்கி போராடத் தொடங்கியுள்ளனர். போதாத குறைக்கு Gaza வை நாங்கள் வாங்கிக் கொள்கிறோம் என அமெரிக்க அதிபர் trump கதை அளந்து வருகிறார். சரி, Gaza வை வாங்கிக் கொண்டால் அம்மக்களை அமெரிக்கர்களாக ஏற்றுக்கொள்கிறீர்களா, அவர்களை அமெரிக்காவில் தங்க வைக்கிறீர்களா என்று கேட்டால் அமெரிக்காவுக்கும் Gaza வுக்கும் தூரம் அதிகம், எனவே Gaza வுக்கு பக்கத்திலேயே எங்காவது தங்க வைத்துக் கொள்கிறோம் என கூறியுள்ளார். இதற்கிடையே ஹமாஸ் மீது புதிய போரை தொடங்குவதாகவும் Gaza விலிருந்து பலஸ்தீனியர்களை வெளியேற்றும் அமெரிக்க ஜனாதிபதி donald trump இன் திட்டத்தை செயல்படுத்த இருப்பதாகவும் israel அச்சுறுத்தியுள்ளது. பணைய கைதிகளை ஹமாஸ் படைகள் விடுவிக்க மறுத்தால் தங்களுக்கு வேறு வழியில்லை என்றும் israel தெரிவித்துள்ளது. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலின் அச்சுறுத்தல்களுக்கு அடிபணிய மாட்டோம் என்று ஹமாஸ் படைகள் கூறிய சிறிது நேரத்திலேயே இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் ஹாட்ஸ் குறித்த பதிலை வெளியிட்டுள்ளார். கடந்த மாதம் நடைமுறைக்கு வந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை காப்பாற்ற கத்தார் மற்றும் எகிப்து நாடுகள் போராடி வருகிறது. அதே நேரத்தில் ஹமாஸ் படைகளின் உயர்மட்ட பேச்சுவார்த்தையாளர் கெய்ரோவில் இருப்பதாக கூறியுள்ளது. இந்த போர் நிறுத்தம் பதினைந்து மாதங்களுக்கும் மேலான சண்டையை பெருமளவில் நிறுத்தியுள்ளது. மேலும் இஸ்ரேலிய காவலில் உள்ள பலஸ்தீனியர்களுக்கு ஈடாக இஸ்ரேலிய கைதிகள் சிறிய குழுக்களாக விடுவிக்கப்பட்டு வந்துள்ளனர். ஆனால் தற்போது நாற்பத்தி இரண்டு நாள் முதல் கட்ட ஒப்பந்தமானது அதிகரித்து வரும் அழுத்தத்திற்கு உள்ளாகியுள்ளது. போர் நிறுத்தத்தின் அடுத்த கட்டம் குறித்து இன்னும் உடன்படாத இரு தரப்பினரும் மீறல்கள் குறித்து பரஸ்பரம் குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளனர். இது போர் மீண்டும் தொடங்கக்கூடும் என்ற கவலையை தூண்டியுள்ளது. சனிக்கிழமை ஹமாஸ் பணைய கைதிகளை விடுவிக்க தவறினால் israel தனது போரை மீண்டும் தொடங்கும் என்று ஹார்ட்ஸ் எச்சரித்துள்ளார். ஹமாஸ் படைகளின் முடிவுக்கு அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதுடன் மிக மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் எச்சரித்துள்ளார். இதேவேளை பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத்தின் ஆயுத பிரிவு Gaza வில் எஞ்சியுள்ள பணைய கைதிகள் தொடர்பில் ஒரு பயங்கரமான அச்சுறுத்தலை விடுத்துள்ளது. ஹமாஸ் மற்றும் israel இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தம் முறிந்துவிடக்கூடும் என்ற நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு அந்த ஆயுத பிரிவு கடும் எச்சரிக்கை விடுத்தது. நெதன்யாகுவின் நடவடிக்கைகளை பொறுத்தே பணைய கைதிகளின் எதிர்காலம் என்றும் எச்சரித்துள்ளனர். சனிக்கிழமைக்குள் இஸ்ரேலிய பணைய கைதிகளை ஹமாஸ் விடுவிக்க தவறினால் மீண்டும் Gaza வில் சண்டையை தொடங்குவதாக நெதன்யாகு அச்சுறுத்தியதை தொடர்ந்து இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் சனிக்கிழமை ஆறாவது பணைய கைதிகள் மற்றும் கைதிகள் பரிமாற்றம் திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் இந்த வார தொடக்கத்தில் ஹமாஸ் படைகள் முடிவு செய்யப்பட்ட விடுதலையை ஒத்திவைப்பதாக அறிவித்திருந்தது. மேலும் முக்கிய மனிதாபிமான உதவிகளை Gaza வுக்குள் நுழைய israel அனுமதிக்க தவறியதை காரணம் காட்டியது. ஆனால் பணைய கைதிகள் தொடர்பில் நெதன்யாகு விடுத்துள்ள மிரட்டலை அமெரிக்க ஜனாதிபதி donald trump உம் உறுதி செய்துள்ளார். எஞ்சிய எழுபத்தி ஆறு பணைய கைதிகளும் சனிக்கிழமை விடுவிக்கப்படாவிட்டால் அது அழிவு பாதைக்கான முடிவு என்றும் ஹமாஸ் படைகளை அவர் எச்சரித்துள்ளார். இதனிடையே சர்ச்சையை தீர்க்க israel மற்றும் ஹமாஸ் ஆகிய இரு தரப்பினருடனும் மத்தியஸ்தர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர் என்று அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளது. நேற்று கெய்ரோவில் ஹமாஸ் தூதுக்குழு பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்ட நிலையில் ஹமாஸ் குழுவிற்கு இறுதி எச்சரிக்கை விடுத்த பின்னர் israel Gaza வில் போரை மீண்டும் தொடங்குவதற்கான முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுவரை இருபத்தி ஒரு பணைய கைதிகளுக்கு பதிலாக எழுநூற்றி முப்பது Palestine மக்களை israel சிறையில் இருந்து விடுவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே Gaza மக்களை வலுக்கட்டாயமாக இடம்பெயரச் செய்யும் அமெரிக்க இஸ்ரேலிய சதித்திட்டம் குறித்து ஆராய்வதற்காக இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் வெளியுறவு அமைச்சர்களின் அவசர கூட்டம் ஈரானின் முன்மொழிவின் பேரில் வரும் வாரங்களில் நடைபெறும் என்று வெளியுறவு அமைச்சக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மார்ச் மாத தொடக்கத்தில் இது தொடர்பான அமர்வு நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. இந்த சந்திப்பு இறுதி செய்யப்பட்டால் Gaza பகுதியிலிருந்து பலஸ்தீனியர்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்ற அமெரிக்க ஜனாதிபதி donald trump அறிமுகப்படுத்திய திட்டத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க ஓ ஐ சி வெளியுறவு அமைச்சர்களை ஒன்று திரட்டும். இதேவேளை இஸ்லாமிய குடியரசிற்கு எதிரான அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அச்சுறுத்தல்கள் குறித்து ஈரான் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலிடம் புகார் அளித்துள்ளதாக சட்டம் மற்றும் சர்வதேச விவகாரங்களுக்கான துணை வெளியுறவு அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஈரான் மீது குண்டு வீசுவதற்கு பதிலாக ஈரானுடன் ஒரு ஒப்பந்தம் செய்ய விரும்புவதாக ட்ரம்ப் எச்சரித்த மூன்று நாட்களுக்கு பிறகு காசெம் கரிபாபாதி ஒரு எக்ஸ் பதிவில் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஈரான் தனது பாதுகாப்பு மற்றும் தேசிய நலன்களை உறுதியாக பாதுகாக்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மறுபுறம் எதிரிகள் ஈரானின் பாதுகாப்பு சக்தியை கண்டு பயப்படுகிறார்கள் என்று இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா சையத் அலி ஹமேனி வலியுறுத்தியுள்ளார். இஸ்லாமிய புரட்சியின் ஆண்டு நிறைவையொட்டி நாடு தழுவிய பேரணிகள் ஒரு மக்கள் எழுச்சி மற்றும் ஒரு சிறந்த தேசிய நடவடிக்கை என்று குறிப்பிட்ட அவர், ஈரானியர்கள் தங்கள் ஒற்றுமை செய்தியை வெளிப்படுத்தினர் மற்றும் அவர்களின் அடையாளம், வலிமை, குணாதிசயத்தை காட்டினர் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி சமீபத்தில் விடுத்த முட்டாள்தனமான அச்சுறுத்தல்களுக்கு எதிராக தங்கள் ஒற்றுமையை காட்ட சில பகுதிகளில் உறைபனி காலநிலை இருந்த போதிலும் பிப்ரவரி பதினொன்று அன்று நாடு முழுவதும் பல்வேறு நகரங்கள் மற்றும் சிறு நகரங்களில் நடைபெற்ற பேரணிகளில் மக்கள் கலந்து கொண்டதை அவர் பாராட்டினார். ஈரானிய தேசம் அதன் அடையாளம், தன்மை, வலிமை மற்றும் அதன் மீள்தன்மையை அனைவருக்கும் காட்டியது என்று தெரிவித்துள்ளார். மேலும் ஈரானின் பாதுகாப்பு சக்தி என்று அனைவருக்கும் தெரியும். புரட்சியின் நண்பர்கள் அதை பற்றி பெருமைப்படுகிறார்கள், எதிரிகள் அதை பற்றி பயப்படுகிறார்கள் என்று கூறி பாதுகாப்பு திறன்களுக்கும் நாட்டின் பாதுகாப்பிற்கும் மிகுந்த முக்கியத்துவம் அளித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ரஷ்யாவிடம் இழந்த பகுதிகளை உக்ரைன் இனி திரும்ப பெற முடியாது என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அமெரிக்க பாதுகாப்புத்துறை அமைச்சர் பீட் ஹெக்செத் கூறியுள்ளார். இதன் மூலம் கிரீமியா, டான்பாஸ் ஆகிய பகுதிகளை ரஷ்யா தன்னுடன் இணைத்துக் கொண்டதற்கு அவர் மறைமுக அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக கருதப்படுகிறது. இது குறித்து அவர் பேசியதாவது: ஐரோப்பிய பிராந்தியத்தின் பாதுகாப்புக்கு இனியும் முக்கியத்துவம் கொடுக்கும் நிலையில் அமெரிக்கா தற்போது இல்லை. தற்போதைய நிலையில் உள்நாட்டு பாதுகாப்பிலும் சீன அச்சுறுத்தலை எதிர்கொள்வதிலும் மட்டுமே அமெரிக்கா கவனம் செலுத்துகிறது. எனவே ரஷ்யாவுடனான போரில் உக்ரைன் இராணுவத்திற்கு ஆதரவளிப்பதில் ஐரோப்பிய நாடுகள்தான் இனி முன்னிலை வகிக்க வேண்டும். மேலும் நேட்டோ இராணுவ கூட்டமைப்புக்கான நிதி உதவியை ஐரோப்பிய நாடுகள் அதிகரிக்க வேண்டும். உக்ரைனை பொறுத்தவரை அங்கு போரை நிறுத்தி நிரந்தர அமைதியை எட்ட வேண்டும் என்பதுதான் அமெரிக்க அதிபர் donald trump இன் நிலைப்பாடாக உள்ளது. அத்தகைய அமைதி ஏற்பட வேண்டுமென்றால் ரஷ்யாவிடம் இழந்த பகுதிகளை இனி திரும்ப பெற முடியாது என்பதை உக்ரைன் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். உக்ரைன் எல்லைகளை இரண்டாயிரத்தி பதினான்குக்கு முன்பு இருந்த நிலைக்கு மாற்ற முடியாது என்பதை நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்வதுதான் அந்த நாட்டில் நிரந்தர அமைதியை ஏற்படுத்துவதற்கான தொடக்க புள்ளியாக இருக்கும். ஒரு மாயையான இலக்கை நோக்கி தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருப்பது போரை நீண்ட நாளுக்கு இழுத்தடித்து இன்னும் அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்தும் என்று தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக கிரீன்லாந்தை உரிமை கோரும் ஜனாதிபதி donald trump உக்கு பதிலடியாக முக்கிய அமெரிக்க மாகாணம் ஒன்றை டென்மார்க் விலை பேசியுள்ளது. கிரீன்லாந்தின் பாதுகாப்புக்கு அந்த பகுதி அமெரிக்க நிர்வாகத்தின் கீழ் இருப்பதே சிறந்தது என ஜனாதிபதி donald trump உரிமை கோரி வருகிறார். இந்த நிலையிலேயே donald trump உக்கு பதிலடி அளிக்கும் வகையில் டென்மார்க் மக்கள் களமிறங்கினர். இந்த விவகாரம் தொடர்பில் இணையதளம் ஒன்றை உருவாக்கி அதில் இரண்டு லட்சம் மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். மொத்தம் அரை மில்லியன் மக்களிடம் ஆதரவு திரட்ட இலக்காக கொண்டுள்ளனர். அதாவது அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தை டென்மார்க் அரசாங்கம் வாங்க வேண்டும் என குறிப்பிட்டு மக்கள் ஆதரவு திரட்டி வருகின்றனர். ஒரு ட்ரில்லியன் டாலர்கள் செலவிட தயாராக இருப்பதாகவும் டென்மார்க் மக்கள் அறிவித்துள்ளனர். தேசிய நலன் கருதி நமது நாட்டின் அசாதாரண பாரம்பரியத்தை மேம்படுத்த வேண்டும் என குறிப்பிட்டு இனி கலிபோர்னியா புதிய டென்மார்க்காக மாறும் என குறிப்பிட்டுள்ளனர். உண்மையில் தென் கலிபோர்னியாவில் டென்மார்க் மக்களின் செல்வாக்கு இருப்பதாகவே கூறப்படுகிறது. அமெரிக்காவின் டென்மார்க் தலைநகரம் என்றே அப்பகுதி அழைக்கப்பட்டு வருகிறது. டென்மார்க்கின் அதே உள்கட்டமைப்புகள் கொண்ட அப்பகுதிக்கு டென்மார்க்கின் அரச குடும்ப உறுப்பினர்களும் அடிக்கடி விஜயம் செய்து வருகின்றனர். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் trump தமது முதல் ஆட்சியின் போதும் கிரீன்லாந்தை உரிமை கொண்டாட முயன்றுள்ளார். அப்போது முடியாமல் போயுள்ளது. ஆனால் அந்த கனவை நிறைவேற்ற trump மீண்டும் முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறார். அத்துடன் இராணுவத்தை பயன்படுத்தவும் வாய்ப்புள்ளதாக trump வெளிப்படையாக மிரட்டல் விடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொளி வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.